அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் ஈரோடு மாவட்டத்தில் தினசரி வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. அதே வேளையில் நேற்றைய தினமும் ஈரோட்டில் முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாகியுள்ளது. இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்த சுழற்சியானது மேலும் இருபத்தி நான்கு மணி நேரம் நீடிக்கக்கூடும். தினசரி ஆய்வு செய்துதான் அறிக்கை வழங்க முடியும். காற்று சுழற்சி என்பதால் சரியாக ஆய்வு செய்து அறிவிக்க முடியாது. அதே வேளையில் அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் அதை இடையூறு தாக்கம் பொறுத்த மட்டில் வட மாநிலங்கள் முதல் அதாவது மேற்கத்திய இடையூறின் தாக்கம் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. குறிப்பாக பஞ்சாப், டெல்லி, சண்டிகர், ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் ஓரிரு இடங்களில் அதாவது வட அதாவது வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் ஓரிரு இடங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கும். தமிழகத்தில் குறைவான பரப்பளவில் மட்டும் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகி இருக்கும். குளிரின் தாக்கமானது இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் பதிவாகி இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகர்கிறது. தற்சமயம் நிலநடுக்கோட்டிற்கு தெற்கில் தான் நீடிக்கிறது. இது மார்ச் அதாவது மார்ச் மாதத்தின் அதாவது மார்ச் மாதத்தில் மார்ச் மாதம் பொறுத்தமட்டில் பத்தொம்போது இருபது தேதி வாக்கில் நிலநடுக்கோட்டை அடைய அதாவது அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நம் பகுதி அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படை அதாவது இன்று நம் பகுதி அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் அதாவது சூரியனின் கு அதாவது சூரியனின் உதயம் பொறுத்தமட்டில் அதாவது சூரியனின் சூரியனின் உதயம் ஆறு அது ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு மணி அளவில் உதயமாகும். அதாவது உதயமாகி இருக்கும். மறைவு பொறுத்த மட் மறைவானது மாலை ஆறு மணி அதாவது ஆறு புள்ளி பதினான்கு மணிக்கு மறையக்கூடும். சந்திரனின் உதயம் காலை ஒன் ஒன்பது புள்ளி பத்து மணி அளவிலும் இரவு ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒரு மணி அளவில் மறையக்கூடும். நேற்றைய விட அதாவது நேற்றைய நேற்றைய தினம் ஏழு சதவீதம் அளவுக்கு தென்பட்டிருக்கும். இன்று அதாவது இன்றைய தினம் பதினான்கு சதவீதம் அளவு சந்திரன் தென்படும்.
வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கொடுக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தேதிகளில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டும் லேசான மிதமான மழை பொழியும். டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை பொறுத்த மட்டில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கொடுக்கும். ஆங்காங்கே கனமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது ஆங்காங்கே கனமழை பதிவாகும். அதாவது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை கொடுக்க வாய்ப்பு தென்படுகிறது. பிப்ரவரி பதினாறு பதினேழு தேதிகளிலும் மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி பொறுத்தமட்டில், அதாவது இன்று பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆங்காங்கே மழை கொடுக்கும். பெரும்பாலும் வறண்ட வானிலை, அதாவது பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஆங்காங்கே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது இன்று தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், கடலூர், திருச்சி, தஞ்சாவூர், அதாவது தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்த மட்டில் திருவள்ளூர், சென்னை, அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும் என்பதில் அதை என்பதா அதாவது கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும் என்பதால் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். இன்று தமிழகத்தில் அதாவது அதாவது வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும் அதை பதிவாகும் என்பதால் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி அதாவது தின தினசரி வானிலையில் மாற்றம் அடையும் என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையுடன் இணை அதை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணி அதை பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். அதை லாபம் அடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். இன்று டெல்டா தென் மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல் இந்த ஆண்டு முதல் புயலானது வரும் ஏப்ரல் மாதத்தில் அதாவது ரெமல் புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு மொத்தம் ஏழு புயல்கள் உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. நம்முடைய அறிக்கையுடன் தினசரி இணை அதை இணைந்திருக்க வேண்டும். தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்கும் எனவும் வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும் என ஆய்வு பணி தொடர்கிறது. தினசரி நம்முடைய வானிலை வானிலை அறிக்கையுடன் இணைந்து இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.